பொங்கல் பண்டிகையை ஒட்டி தாம்பரம் திருச்சி இடையே நாளை முதல் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் சொந்த ஊருக்கு செல்லும் மக்கள் வசதிக்காகவும் ஜன் சதாப்தி சிறப்பு அதிவிரைவு ரயில் இயக்கப்படுகிறது. அதன்படி நாளை தொடங்கி வரும் 5, 10, 11, 12, 13, 17, 18, 19 ஆகிய தேதிகளில் தாம்பரத்திலிருந்து திருச்சிக்கும் திருச்சியிலிருந்து தாம்பரத்திற்கும் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. ரயில்வே நிர்வாகம் குறிப்பிட்ட தேதிகளில் தாம்பரத்திலிருந்து பகல் 3:30 மணிக்கும் புறப்படும் எனவும், சிறப்பு ரயில் இரவு 11:35 மணிக்கும் திருச்சிக்கு மறுமார்க்கம் திருச்சியிலிருந்து காலை 5:35 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் பகல் 12:30 மணிக்கு தாம்பரத்தினை வந்தடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ரயிலானது தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், விழுப்புரம், திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு வழியாக இயக்கப்படும். இரு மார்க்கத்திலும் 9 நாட்களுக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.